Happy very good morning Bhavani lifestyle. இன்றைக்கி இந்த பட்டியோட நம்ம சர்வீஸ் பண்ணணும். இது ஒரு ஒருத்தவங்க வீட்டில் உள்ளது. ஒன்று ரெண்டு ஜாயிண்டாக இருக்குது. ஃப்ளேம் வர மாட்டுக்கு, தீ வர மாட்டுக்கு, வ பாத்திரம் வச்சா கரிதுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி நேற்றே கொண்டாந்து கொடுத்தாங்க. நேற்று எங்களுக்கு டைம் இல்லைனால தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு போகிற பலபடி வந்துட்டார். செஞ்சு தாங்க எப்படின்னு. பைப் வந்து ரெண்டுக்கும் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கு.
हुआ ग्राइंडर।
சர்வீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
आज होते नहीं कल उसके लिए सामान लेने को मेरे बाहर जाना पड़ता है, इधर सामान तो नहीं मिलता है ना।
இதுக்குள்ளே ஒரு நிப்பல் இருக்கும், நிப்பல் சேஞ்ச் பண்ணணும். வாங்க நம்ம இந்த வேலையை பார்க்கலாம்.
तू बना देगा, मेरा मेरे पास टाइम नहीं होगा, मेरे को भी आदमी आने का
நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன்.
नहीं नहीं होगा तो मैं थोड़ा मैं जाता हूँ, कल बंद था।
காலையிலேயே போனி ஆரம்பிச்சிட்டு, சாரி போனி முடிஞ்சிட்டு வரும்போதே கஸ்டமர் ரொம்ப வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
तो देखा लो, फिर अगर बन जाएगा ना तो तुम्हारा फिर काम नहीं रुकेगा ना।
हाँ वही बात है ना, काम रुका इसलिए।
இது மூணாவது வேலை. ஏன்னா ரெண்டு வேலை செய்யும்போது எனக்கு வந்து கஸ்டமர் என்னால் செய்ய
मेरे पास ग्रेटर आता है।
दिल्ली भी था।
முடியல.
नहीं तो नहीं है ना।
இவருக்கு இந்த வேலை செய்யணும்னு பார்த்தா கனெக்டே ஆக மாட்டேங்குது. வாங்க இப்போ நம்ம தான் ஓப்பன் பண்ணலாம். மும்பையில் வந்து பாக்ரி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாக்ரின்னா அது எப்படி சொல்கிறோம், சோள ரொட்டி, கம்பு ரொட்டி, அரிசி ரொட்டி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இது இந்த மாதிரி இதில் வைப்பாங்க. இதுக்கு தீ கொடுத்தா பெருமை வேணும்ல. சிலவங்க அது பண்ணி வீடு வீடாக சேல் பண்ணுறாங்க. அது மட்டன் குழம்பு, சிக்கன் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பத்துக்கு மாதிரி மாவு ரெடி பண்ணிவிட்டு அதை நல்லா அப்படி கையால் தட்டி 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 செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் வேலை கொடுத்தோம். ஒன்று பன்னெண்டு ரூபாலேருந்து ஒரு பதினஞ்சு ரூபா கிடைக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி செய்வாங்க. நீங்கள் சொல்லுவீங்க ரிப்பேரிங் வீடியோ காமின்னா இவ கிச்சன் ரெசிபி டிப்ஸ் தந்துக்கிட்டு இருக்கானே, என்ன செய்ய, ஏதாவது பேசி தானே ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுக்குள்ளே தான் நிப்பல் இருக்கும். இதெல்லாம் அதை எடுத்துகிட்டு இப்போ வேறு நிப்பல் செட் பண்ணுறாரு. இப்போ இதை வச்சு இதை நல்லா தேய்ப்பார். வீட்டில் பல் தேய்க்கிறாரோ இல்லையோ, கடையில் வந்து இதெல்லாம் நல்லா பல் சூப்பராக தேய்ப்பார். இப்படி சுரண்டி சுரண்டி எடுத்தால் இந்த டஸ்ட்லாம் வரும். இது வந்து இரும்பு ஃப்ரெண்ட்ஸ், கம்பி. இது வந்து கட்டை, இது வந்து கட் முள்ளு கம்பி. இப்படி தேய்ச்சால டஸ்டெல்லாம் போகும். இந்த கேஸுக்குள்ள ஜாமான்லாம் நாங்கள் இந்த பையில தான் வச்சுருப்போம். இது வந்து வெளியே சர்வீஸ்க்கு போகும், இந்த பை தான் எடுத்துகிட்டு போவார். கேஸ்க்குள்ளது மோஸ்ட்லி பொருள் நாங்கள் இதில் தான் வச்சுருப்போம். ஒரு ஒரு கேஸுக்கும் ஒரு ஒரு நிப்பல் சைஸ் இருக்கும். வீட்டு கேஸ் இது ஒரு நிப்பல் சைஸ் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருசு. நம்பர் வைஸ் போடுவோம். சிலவங்களுக்கு இதுக்கெல்லாம் ஃப்ளேம் கூடுதல் ஒன்று பார்த்திங்கன்னா அந்த கணக்குப்படி நாங்கள் நிப்பல் தேடிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் சொல்லுவீங்க தேடுறா தேடுறா ஒரு கை தாங்க தெரியுது, வேறு ஒன்றும் தெரிய மாட்டேங்குன்னு சொல்லுவீங்க. இதுதான் அந்த நிப்பல் கிடச்சிட்டு, அது சைஸில் நிப்பல் கிடச்சிட்டு இங்கே தெரியுதுங்களா? இதுதான் என் கை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அதோட சைஸ் நிப்பல். ரெண்டுக்குமே செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸில் நம்பர் போட்டிருக்கோம், அந்த நம்பர் பார்த்து போடணும். ஆக்சுவலி இவருக்கும் கிட்ட தூரத்தை பார்வை கிட்டத்தை பார்வை தெரியாது, எனக்கும் தெரியாது. அந்த நம்பர் கொஞ்சமாக கூடி போச்சுன்னா, நம்பர் கூடுனா வந்து தீ ரொம்ப தக தக தகதன்னு எரியும், பாத்திரம் இன்னும் கரு பிடிக்கும். இந்த கஸ்டமர் கேட்பாங்க என்ன செஞ்சுக்கன்னு. அதனால அந்த நம்பரை செக் பண்ணுறாரு. சில நேரத்தில் நாங்கள் மொபைல் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை நாங்கள் விரித்து பார்ப்போம். அப்படி தான் நாங்கள் எங்கள் தொழிலை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படி பார்க்கற பாருங்க. இப்போ வாங்க, பசங்களாம் வந்துட்டாங்க, பிஸ்கெட்டை கொடுத்துருவோம். இந்தா ஒருத்தி, இந்தா ஒருத்தி, ரெண்டு பேரும் ஆனால் ஒற்றுமையாக இருப்பாங்க. அக்கா தங்கச்சியும் இல்லை, சொ சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, ஆனால் ஒற்றுமையாக இருக்காங்க.
மனுஷங்க அக்கா தங்கச்சிக்கு கேடு வச்சுட்டு இருக்காங்க, ஆனால் மிருகங்க வந்து ஒற்றுமையாக இருக்காங்க. இந்த ஜென்மத்தில் இவங்க வந்து பப்பீஸாக பிறந்திருக்காங்க, நான் மனுஷியாக பிறந்திருக்கேன். அடுத்த ஜென்மத்தில் நான் பப்பீஸாக பிறந்த இவங்க எனக்கு சோறு தருவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். தர்மம் தலை காக்கும், ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்தா தா புள்ள தானாக வளர்க்கும். கா இவா சாப்பிட்டு இவா வெயிட் பண்ணுறா, இவா சாப்பிட்டு இவா வெயிட் பண்ணுறா பாருங்க, இவ்வளோ ஒரு பாசம். நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் ரிப்பேரிங் வீடியோ இருந்துன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க வந்து சின்ன சின்ன கிளிப்பிங் வருவாங்க, சரிங்களா? ஏன்னா இவங்க எப்போவுமே என் கூடயே இருக்கனால நான் எப்போவுமே எ என்னில் ஒன்றா அவங்கள நினைக்கிறேன், அவங்க அவங்கள ஒன்றா என்ன நினைக்கிறாங்க, இதுதான் நடக்குது, சரிங்களா? வாங்க இப்போ வேலையை பார்க்கலாம். இந்த அங்கக்குட்டி பிள்ளைங்க பாருங்க எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. தண்ணி வேணும் போல் தண்ணி வச்சுட்டேன். அந்த பைப்பை வந்து கழட்டணும், சுற்றி சுற்றி கழட்டினா தான் கழட்ட முடியும். ரெண்டும் ஜாயிண்டாக இருக்குது பார்த்தீங்களா? கேஸ் ஒன்று, பைப்பு ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கு. அவர் இப்போ ராட்டனம் சுற்றிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வேணால் வந்து வாங்க, இந்த ராட்டனத்தில் உட்காருங்க. இப்படி சிங்கிளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த வயரு ரெண்டு வயரு வந்து இப்படி மாட்டியிருக்கு, அது கொஞ்சம் கழட்டுறதுக்கு கஷ்டப்படுறாரு. ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாரு, ஒன்று இந்தா இருக்குது. இது கழட்டியாச்சு. வாங்கிறதுக்கு கஸ்டமரும் வந்தாச்சு. இப்போ இது பண்ணுறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். அது ஸ்க்ரூ போட்டு கழட்ட முடியல, லேசாக தட்டி தட்டி எடுக்காரு. ஏன்னா துரு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? சொல்யூஷன் ஊற்றியுமே அது வந்து ஓப்பன் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயுதம் வந்து எங்களுக்கு கடவுள். இந்த ஆயுதம் இருக்கனால தான் நாங்கள் தொழிலும் பொழப்பே நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏதோ கும்பிட்றோம் கும்பிடலையோ நம்ம ஆயுதத்தை தினம் கும்பிட்ருவேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி டஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்களுக்கு நின்று வேலை பார்க்குறக்கே இடமே இல்லை. ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு எங்களை விட்டால் யாருன்னு அவங்க எங்கே படுத்தாலும் நடக்கும். அவங்க படுத்துகிற இடத்த விட்டு நாங்கள் இவ்வளோ இடத்துல நின்று வேலை பார்ப்போம். இதுதான் நடக்கு. இந்த பிள்ளைக்கு அடிபட்டிருக்கல, மருந்து போட்டு பார்த்து பார்த்து சரி பண்ணல. இப்போ மஞ்சள் தட்டி தட்டி டெய்லி நாங்கள் வந்து மஞ்சள் போட்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுது. இந்த பக்கத்தில் இருக்க புண்ணையும் மஞ்சள் போட்டு தான் நாங்கள் குணம் பண்ணுவோம். அவளுக்கு வலிக்குது, இருந்தாலும் அவள் கொடுத்துட்டு இருக்கா பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க தான் நம்ம நம்பியார் மாதிரி டெரர் பீஸாக இருப்பார். மனசு வந்து இலகுன மனசு. வேலையை விட்டுட்டு அந்த பிள்ளைக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்கள். மருந்து அண்ட் மஞ்சள். இப்போ வால் டைட் பண்ணுறாரு. நான் கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ள ஒரு அடுக்கு மாறி கட்டி ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. எனக்கும் வாங்கி வச்சிருக்காரு. அடிக்கிற வெயிலுக்கும் ஜூஸை குடிப்போம். எவ்வளோ ஜூஸை குடித்தாலும் நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இவர் பார்க்க தான் வந்து டெரர் பீஸு, ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் இவர் டம்மி பீஸுன்னு, சரிங்களா? ரொம்ப இலகுன மனசு இவருக்கு. வாங்க ஜூஸை குடிப்போம். இந்த அங்க பிள்ளைங்க பாருங்க, பசி வந்துட்டு மஞ்சள் போட்டனால வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நல்லா தூங்கிட்டு இருக்கா. லேக்கா கா கா எல்லாரும் சாப்பிட்டாங்க, இவன் மட்டும் தான் பேலன்ஸாக இருந்தா. இவருக்கு இப்போ நல்ல வியாபாரம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மந்தி வெளியே போவார், இவெல்லாம் இப்போ இங்கே கடை பக்கத்துலேயே விற்கிறது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இந்த ஜூஸை குடிச்சு முடிக்கலாம். வாங்க, சியர்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், கரும்புல எப்படி இனிப்பு இருக்குமா? அப்படியே உதடெல்லாம் ஒட்டுது, அவ்வளோ இனிப்பு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்ச நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு இந்த சேனல் சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த லவ் you. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். பாய், டாட்டா. இன்னொரு தடவை கரும்பு மிஷினை பார்த்துக்கோங்க. Bye bye, see you.